அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பணத்துக்கு மயங்க மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. யார் அவங்க? நம்மளுடைய மேசராசி என்பர்கள் தான். எல்லாருக்கிட்டையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குவாங்க. யாரிடமும் பார்த்திங்கன்னா அந்த கோச்சிட்டு போகிறது, முகத்தை ஒரு மாதிரி திருப்பிட்டு போகிறது, இதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. பெரிய ஆளாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட பணிந்து பேச மாட்டாங்க. அவங்க மீது ஒரு ஈர்ப்பு, அவங்க செய்கிற அறிவாற்றலோ அல்லது அவங்க செய்கிற வேலையோ உங்களை கவர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு உரிய ம மரியாதை கொடுப்பாங்க. அவரை பற்றி பெருமையாக ந நண்பர்கிட்டயோ உறவினர்கிட்டயோ பெருமையாக பேசக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இவங்க தெய்வமாக கூட அவங்கள ஒரு சில இடத்தெல்லாம் போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்கள அந்த அளவு மதிக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தாய் தந்தையர்களே இவங்களுக்கு குருவாக பெரும்பாலும் அமைவாங்க. அதே மாதிரி நண்பர்களையும் ஒரு இடத்த ஒரு சில இடத்துல போற்றக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவரிடமே பணத்துக்கு மயக்க மாட்டாங்க. பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவங்க பெரிய பதவியில் கூட இருக்கட்டும், ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. அந்த திறமை அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக நட்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாருக்கிட்டையுமே இவங்க பழகவே மாட்டாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு பணக்காரர்களை தான் பெரும்பாலும் நண்பர்களாக அமையக்கூடிய ஒரு யோகம் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு இவங்க வருவாங்க, இவங்க பெரிய பணக்காரராக இருக்காங்க, நாளைக்கு நமக்கு இவங்க மூலிமா நிறைய உதவி கிடைக்கும் அப்படின்லாம் இவங்க எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த பலனையும் எதிர்பார்க்க மாட்டாங்க இந்த மேசராசி அன்பர்கள். எப்போதுமே நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவங்களாக அந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ளே அதிகம் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இவங்க குழந்த போல் இருப்பாங்க, அறிவில்லாதவங்க போல் சின்ன சின்ன இடத்துலலாம் பேசுவாங்க. இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அல ஆலோசனை கேட்டு அதற்கேற்ப ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அநியாயம் எங்கே நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அங்கே அநியாயம் நடக்குதா உடனே அது எனக்கு பிடிக்காது, நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி யாராவது தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அதை மாட்டி விடவும் தயங்க மாட்டாங்க. அவங்க அந்த இடத்துல தப்பு செஞ்சாங்க அப்படின்னு போய் மாட்டி விட்டுருவாங்க. பெரியவங்க யாராவது அநியாயம் செய்தாலும் கூட அதை பற்றி ஊரறிய சொல்லுவாங்க. அவங்க பணக்காரங்க, அவங்க பெரிய தப்பு செய்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனியாளாக துணிஞ்சு நிற்பாங்க. எந்த இடத்துலையுமே ரொம்ப தைரியமாக கம்பீரமாக நிற்கக்கூடியவங்க. இவங்களுடைய இயல்பே அதுதான். இதனால தான் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. நான் தனியாக நின்னாலும் தப்புன்னா தப்பு அப்படின்னு துணிச்சலாக நிற்கிறதுனால தான் நிறைய இழப்புகளை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும்.
சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அடுத்து வருகின்ற நாட்களில் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு நிறைய மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறார். நீங்கள் என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தீங்களோ அந்த வாக்குறுதியை எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்கு உங்களால் சின்ன பிரச்சனைகள், கோபம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்க முன்னாடி நீங்கள் கெட்டவங்களாக இந்த டைமு தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவசரப்படாமல் நிதானமாக பணிந்து செல்லுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. குடும்பத்தில் இருந்து ஏதாவது சின்ன சின்ன மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மேசராசி பெண்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் இந்த வாரத்தில் இடைத்தரகரை நம்பி எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபடாதீங்க. ஏன்னா இடைத்தரகர்கள் சின்ன சின்ன ஏமாற்று வேலைகளெல்லாம் இந்த வாரத்தில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இடைத்தரகர்களை இந்த டைமில் நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்கள் நேரடியாக முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பாக முடிந்த அளவுக்கு நீங்கள் நீங்களே நேரடியாக களத்தில் இறங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் வெற்றியும் தேடி வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுக்கே சில சோதனைகள் நேரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொண்டர்கிட்டேயோ அல்லது மக்கள் மத்தியிலையோ பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு ஏதாவது தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா இந்த டைமு உங்களுடைய வார்த்தையோ அல்லது நீங்கள் கொடுக்குற வாக்குறுதியோ நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. மக்களுடைய பேரன்பை பெறத்துக்கும் நன்னன் நன்மதிப்பை பெறத்துக்கும் ரொம்ப படாத பாடுபட்டு மேலே வந்திருப்பீங்க. சின்ன சின்ன வார்த்தைகள் முதி மூலமாக உங்களுக்கு நன்மதிப்பு குறையிற மாதிரி ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எது எதிர்பார்க்கலாம். படிப்புக்காக கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே நிதானமாக இருங்க. நண்பர்கிட்ட பேசும்போதும் சரி, விளையாட்டுலேயும் கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய மனக்கவலை படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது பகையாக பேச வேண்டாம், நட்பாக பேசுறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பகை இந்த டைம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், பேசும்போது ஏதாவது பகை ஏற்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதனால் இந்த டைமு வந்து அந்த பகையெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு காரியத்துலையுமே கொஞ்சம் மெத்தன போக்கு காட்டுவீங்க. சுறுசுறுப்பாக அந்த வேலையை செய்து முடிக்கணும் அப்படின்னு முடிக்காமல் கொஞ்சம் மெத்தனமாக செய்வீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிக்கிட்ட ஒரு சில பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்காலத்தை முன் கருத்தில் கொண்டுட்டு ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். இந்த டைமும் உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியே எல்லாரும் பேசுவாங்க. அதனால் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். தடிமனான வார்த்தைகளை எக்காரணத்து கொண்டும் பயன்படுத்தாதீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வாரம் உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. பொதுவாகவே ரொம்ப மனோதைரிய ஆள் தான். இந்த டைமு நீங்கள் நான் எல்லாம் எடுத்து செய்கிறேன் அப்படின்னு போது ரொம்ப தைரியமாக நிற்பீங்க. இந்த மனதில் இருந்த கவலை, பிரச்சனை, வருத்தம் இது எல்லாமே குறைந்து ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிலுமே கொஞ்சம் கூடுதலாக கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைய சாதகமான பலனெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்கிற போது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களை செல்லும்போது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப நிதானமாக செல்லுங்க.
குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப தூரமாக எங்கேயாவது பயணம் செல்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் அமைந்திருக்கு. தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுடைய நண்பர்கள் இந்த டைம் செய்வாங்க. இதனால் வரையிலும் இருந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குன்றின் மேல் இருக்கும் குமரனை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி தினமுமே கந்த சஷ்டி கவசம் சொல்லி ப பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.